அதிக மது போதை, செயலிழந்த சிறுநீரகம், நாற்பது வயதில் நடிகருக்கு நடந்த உச்சக்கட்ட சோகம், கண்ணீரில் குடும்பத்தினர்கள். தமிழ் Cinema வில் எத்தனையோ நடிகர்கள் சாதிச்சு காட்டினாலும் தன்னுடைய முதல் திரைப்படமே அவருக்கு பயங்கர வெற்றியை நிறைய பேருக்கு ஏற்படுத்துனது இல்லை. அந்த வகையில ரவி நடித்த முதல் திரைப்படம் ஜெயம். இது ஒரு காதல் சம்பந்தப்பட்ட திரைப்படம் தான். ஆனா இந்த திரைப்படம் ரீமேக் திரைப்படம். இந்த திரைப்படத்திலேயே ரவி அவர்கள் பயங்கரமா தனது பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி மக்கள் மத்தியில நல்ல ஒரு இடத்த பிடிச்சாரு. இதனால தனது பெயரை ஜெயம் ரவி அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. ஆனா அவரை வைத்து இந்த படத்தை இயக்குனது அவருடைய அண்ணன் ராஜா தான். அவரும் இதற்காக தனது பெயரை ஜெயம் ராஜா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு Cinema வில் பற்று பற்றோட அடுத்தடுத்த வெற்றி திரைப்படங்களை ஜெயம் ராஜா தொடர்ந்து தனது தம்பியை வைத்து பண்ண ஆரம்பிச்சாரு. ஜெயம் ரவி நடித்த எல்லா படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மக்கள் மத்தியில கொஞ்ச நாள்களையே ஜெயம் ரவி பயங்கரமா ரீச் ஆனாரு. அவர் நடித்த பேராண்மை, தனி ஒருவன் திரைப்படம்லாம் பயங்கர ஒரு வெற்றியை அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. நடிப்புல அவருக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இந்த திரைப்படங்கள் அவருக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்படி ஜெயம் ரவி தொட்டது எல்லாமே பயங்கர ஹிட்டாக அவரு அந்த நேரத்துல தனது கல்லூரியில படித்த ஆர்த்தி அப்படிங்கிற ஒருத்தவங்களை காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு குழந்தைகளும் இருக்கு. அவருடைய திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. ஆர்த்தியுடைய அம்மா ஒரு தயாரிப்பாளர். அவங்க நிறைய படங்களை, அதுவும் குறிப்பா ஜெயம் ரவி நடித்த நிறைய படங்களை அவங்களே தயாரிச்சிருக்காங்க. இப்படி போயிட்டு இருந்த இவங்களுடைய வாழ்க்கையில திடீர்னு ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் இடையில ஏதோ சின்ன ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. அதன் காரணமா அடிக்கடி ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்துல ஆர்த்தி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே போயிட்டு தனது அம்மா கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. அதன் பிறகு ஆர்த்தி அம்மா ஜெயம் ரவி கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. அது ஜெயம் ரவிக்கு சுத்தமா பிடிக்கல. ஸோ ஜெயம் ரவி, எப்படி நீ போய் உங்க அம்மான்னு சொல்லி உங்க அம்மா வீட்டு என்ன பேச சொன்ன, இது எனக்கு அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி ஜெயம் ரவிக்கும் அவங்க மனைவி ஆர்த்திக்கும் பயங்கரமான வாக்குவாதம் போயிருக்கு. ஒரு கட்டத்துல வாக்குவாதம் முற்றி போனது மட்டும் இல்லாம என்னால இதுக்கு மேல உன் கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு ஜெயம் ரவி ஆர்த்தி கிட்ட ரொம்ப ஓப்பனாகவும் பேசியிருக்காரு. நாம டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஜெயம் ரவி பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. அந்த நேரத்துல ஆர்த்தி தன் அம்மா கிட்டையும் பேசியிருக்காங்க. அவங்க அம்மாவும் அப்படி ஒன்றும் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு அவசியம் இல்லை, நீ வந்துருன்னு சொல்லி அவங்களும் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. ஜெயம் ரவி ஆர்த்தி ரெண்டுமே விவாகரத்தும் பண்ணிட்டாங்க. ஆனா விவாகரத்து பண்ணதுக்கு பிறகு ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, ஜெயம் ரவி ஒரு பாடகி கூட நெருக்கத்துல இருக்காரு, இது நிறைய பேருக்கு தெரியும், எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா எங்க அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு, அதை எங்க அம்மா கேட்டாங்க, ஆனா அதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல, அதனாலதான் என்ன இப்ப அவரு டிவோர்ஸ் பண்ணிட்டாரு, ஆனா அவரு வெளியில சொல்ற காரணம் வேற அப்படின்னு ஆர்த்தி புதுசா ஒரு கதையை சொன்னாங்க.
அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவியும் ஒரு பாடகி கூட நெருக்கமா இருக்க மாதிரியான சில புகைப்படங்களும் தொடர்ந்து இணையத்தில் வெளியானுச்சு. இந்த நேரத்துல ஜெயம் ரவி இப்போ பயங்கரமா மது போதைக்கு அடிமையா இருக்காரு. இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மாதங்கள் ஆக போகுது. ஆனா ஜெயம் ரவி அந்த பாடகி கூட நெருக்கமா இருந்தார் இல்லையா, அந்த பாடகிக்கும் ஜெயம் ரவிக்கும் இடையில ஏதோ சின்ன பிரச்சனை வெடிச்சிருக்கு. அதனால அந்த பாடகி ஜெயம் ரவி கிட்ட பேசுறது இல்லையா. கடந்த ரெண்டு மாசமா அந்த பாடகியும் ஜெயம் ரவி கிட்ட பேசாதனால ஜெயம் ரவி பயங்கரமா மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காரு. அந்த நேரத்துல அளவுக்கு அதிகமா மது போதைக்கு அடிமையா இருக்காரு. மது குடிச்சதன் காரணமா தனது உடல்நிலையை சரியா பார்த்துக்காததுனால அவருடைய சிறுநீரகம் இப்போ செயலிழந்து போயிருக்கான். ஸோ அதிக மது போதையினால சிறுநீரகம் செயலிழந்து போனதன் காரணமா அவர் இப்போ மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். உடனடியா சிறுநீரகம் சரி பண்ணணும், அதாவது மாற்று சிறுநீரகம் பொருத்தியே ஆகணுமா, இல்லைன்னா அவர் உயிருக்கே பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் இப்போ கெடு விதிச்சிருக்காங்க. இந்த செய்தி இணையத்தில் வெளியாகி ஆர்த்தி குடும்பத்தினருக்கும் ஜெயம் ரவி ரசிகர்களுக்கும் உச்சக்கட்ட அதிர்ச்சியையும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.